இன்னைக்கு ஆதிநாராயணன் வேகமாக இருக்கார். நம்ம எஸ்ஐ ராஜா தம்பி ரொம்ப வேகமாக இருக்கார்.
இல்லை, அவங்களுமே வந்து இதுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது சரி கிடையாது.
அவன் நீ பாண்டியன் பாப்பா பட்டா போட்டுக்க உனக்குன்னு கேட்டால் பசும்பொன் அவனுக்கு தான்டா பட்டா போட்டிருக்கு. அப்போ கலவரம் எப்படி மாறும்? சீமான நாம் தமிழன்னு பார்க்க மாட்டான். நீ யார் கலவரத்தை துணுனியோ அந்த வம்சாவளியில் வந்தவன் பார்ப்பான். புரிஞ்சுக்கிட்டியா சீமான்?
அது சரியா சார்?
அதான் சரியா வரும். அப்ப அப்படிதான் கொண்டு போற நீ. அப்ப நீ யார் பாண்டியன் பார்த்துக்கிறோம்னா பார்த்துக்கிறோம் சீமானு. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முக்குலத்து இளைஞர்கள் திரண்டு விட்டால் சீமானுடைய எலும்பு என்னப்படும் எழுதி வச்சு. பாண்டியரை பார்த்துக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னா அப்ப முக்குலத்து இளைஞர்கள் விடுவானா? பசும்பொன்னை கலவர பூமி ஆக்க பார்க்குற, பழைய கணக்கை நீ தீக்க பார்க்குற. என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, ஓ சீமானுக்கு உள்ளூர வஞ்சகம்,
என்ன சொல்றது?
நீ வந்துரு, உண்மையான பாண்டியரை சந்திச்சிருவோம். பசும்பொன் என்னது உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கா தம்பி, யாரும் வரக்கூடாது, உங்களை தவிர யாரும் உள்ள நுழையக்கூடாதுன்னு எதுவும் பட்டா போட்டிருக்கா? சரி நான் வரேன், நீ வா.
பசும்பொன் வந்து உங்களுக்கு பட்டா போட்டு வச்சிருக்கான்னு கேட்குற அளவுக்கு உனக்கு துணி வைக்கிறா வந்துச்சு. தூக்கி போட்டு மிதிச்சிருக்க வேணாம் அவனை. எஸ்ஐக்கு ராஜா மாதிரி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தயாராக்கணும். பசும்பொன் யாருக்கு பட்டா? உனக்கு பட்டா போட்டு வச்சிருக்கா? நான் கேட்குறேன், நீ வரலாறு பேசுகிறேன் வரலாறு பேசுறேன்னு சொல்லி ஜாதிய கலவரத்தை உருவாக்க பார்க்குற.
நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா சீமான் தான் மிக மோசமான விஷ கிருமி.
இன்னைக்கு பேசிட்டேன், மாற்றி பேசிட்டேன். சோழர்கள், கள்ளர்கள், சேரர்கள், இவன் இப்போ என்ன நினைக்கிறான் தமிழ்நாட்டில் கேட்டால் பாண்டியர்கள் இப்படி.
மறவர்கள் பாண்டியர்கள்.
இதே முந்தானத்தை என்ன பேசுனேன்? என்னைக்காவது ஒரு பேச்சு பேச நின்றுருக்கானா பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2 நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் சீமான் பேசிய பேச்சுங்கிறது சர்ச்சையாக இருக்குது. குறிப்பாக ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ஆடியோ ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க. பல்லர்கள் தான் பாண்டியர்கள், அதற்கு ஆதாரம் இருக்குது. மறவர்களோ முக்குலத்தோரோ வந்து பாண்டியர்களுக்கு ஆதாரம் இருக்கா, கொஞ்சம் நேரம் தான் கொண்டு வான்ற மாதிரி பேசின ஆடியோ வெளியே வந்திருக்கிறது. இதற்கு பல்வேறு முக்குலத்தோர் சேர்ந்த அமைப்புகள் கண்ணு வைத்திருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பல்வேறு முக்குலத்தோர் அமைப்புகள்ன்றதை காட்டிலையும் நான் எப்பயுமே வெளிப்படைத்தன்மையாக பேசி பழக்கப்பட்டவன். ஆதி நாராயணனும் தம்பி எசக்கி ராஜாவும் தான் கடுமையாக பேசியிருக்காங்களே தவிர, முன்னாள் IRS நம்முடைய மரியாதைக்குரிய சம்பத் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறார். வந்து சாதிய நோக்கமாக நான் பார்க்க விரும்பலை.
சரி,
ஆனால் அதே நேரத்தில் வந்து சீமான் வந்து என்ன நினைக்கிறான் அப்படின்னு கேட்டால், எந்த வடிவத்திலேயாவது தமிழ்நாட்டில் ஒரு சாதி கலவரத்தை உருவாக்குவதுதான் அவனுடைய நோக்கம், RSS உடைய அஜெண்டா.
ஆர்எஸ்எஸ் பெற்ற குழந்தை, அவங்களுக்கு தொண்டூழியம் பார்க்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி தான் அவங்க சொல்கிற வேலையை செய்கிறவன் தான் நாக்பூர் எழுதி கொடுக்குறதையும் நாக்பூர்கிட்ட பணம் வாங்கியும் ஆர்எஸ்எஸ்க்கு மாமா தான் செய்வான். இதுதான் என்னுடைய கருத்து. பல வருஷமாக நாங்கள் சொல்லிட்டு வரோம். பிஜேபியுடைய பி டீம் சொல்லிட்டு வரோம். மத கலவரத்தை பாஜக தமிழகத்திலே உருவாக்க பல்வேறு சதி வலைகளை உண்டு பண்ணியது. அது நீங்கள் மண்டைக்காடு கலவரத்திலிருந்து எடுத்துக்கிட்டீங்களாக்க எம்ஜிஆர் காலத்திலிருந்து கலைஞர் காலத்தில் கோயம்புத்தூரில் நடந்த மத கலவரமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது நம்முடைய ஸ்டாலின் காலத்தில் கூட இப்போ கார் குண்டு வெடிப்பு மாதிரி பார்த்தீங்களாக்க எந்த இடத்துல மத கலவரத்தை உருவாக்குன்னு பார்த்தாங்க, நடக்கலை. இப்போ தமிழன் தமிழ் தேசியம்ன்ற போர்வையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஒரு சாதிய வன்மத்தை, ஒரு சாதிய கலவரத்தை உருவாக்குகின்ற ஒரு சதி செயலில் சீமான் ஈடுபட்டு வருகிறார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நான் கூட என்னுடைய பேட்டியில் தொடர்ந்து சொல்வேன், அவர் நாம் தமிழர் கட்சி நடத்தவில்லை, அது ஒரு சாதிய கட்சி, சாதிய வன்மத்தோடு இங்கே ஒரு அரசியல் நடக்கிறது தமிழ் தேசியம் என்ற பெயரால் தான் என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டு. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கிறோம். பெரியாருடைய திராவிட இயக்கம், அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் இந்த அம்மா போன்றவங்கெல்லாம் இங்கே திராவிட இயக்கம் வந்து ஒரு கட்டமைப்பு வச்சுருக்கிறோம். அந்த கட்டமைப்பு எப்படின்னு கேட்டால் சாதி இங்கே இருக்குது, மதம் இருக்காண்டா இருக்குது. ஆனால் அனைத்தையும் தாண்டி மத நல்லிணக்கம், சாதிய நல்லிணக்கம், தமிழன் திராவிடன் என்கின்ற ஒரு கட்டமைப்பை இந்தியாவிலேயே தமிழகத்திலே திராவிட இயக்கம், பொதுவுடைமை இயக்கம், தேசிய இயக்கம் உருவாக்கி வச்சிருக்கோம். இதுதான் தமிழ்நாடு. இதை உடைக்கிறதுக்கு பல்வேறு சதியை பண்ணுறா, அது நடக்க முடியல. இப்போ சீமான் என்ன பண்ணுறான்னு கேட்டால், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்முடைய அருந்ததியர் வகுப்பினரை வந்தேரின்னு சொன்னான்.
ஆமாம்,
ஒரு சாதி கலவரத்தை உருவாக்கி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நீங்கள், ஆனால் அவன் ரொம்ப கவனமாக தான் பேசுவான். நீங்கள் சீமான் பெரிய சண்டியர்லாம் கிடையாது, அவன் சாதாரண ஒரு பேடின்னு தான் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் சீமானை. நீங்கள் என்னைக்காவது வன்னியர் நம்முடைய ஐயா ராமதாஸ் எடுத்து பேச சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் ஒவ்வாத கருத்துக்கள் இதுவரைக்கும் அரசியல் களத்தில் சீமான் என்னைக்காவது இதே மாதிரி வன்னியரையோ ராமதாஸோ பேசியிருக்காரா? ஐயா ராமதாஸ், அண்ணன் அன்புமணி, ஏன்னு கேட்டால் வன்னியை வந்து மெட்ராஸுக்குள்ளே சீமானை தூக்கி போட்டு வீட்டுக்குள்ளே சாமி வரலுக்கு மிதிச்சு போடுவான், அது தெரியும்.
இல்லை இப்போ சவால் விட்டுருக்காருல்ல, நான் பசுமை வன்னிப்பா
அதான் இப்போ சொல்ல வரேன். நீங்கள் அதுக்கு அடுத்து அதே மாதிரி சவால் விட சொல்லுங்க.
இப்போ சவால் விட்டுருக்காரு.
யாருக்கு வன்னியர் எழுத்து போட சொல்லுங்க.
சரி, முக்குளத்தோட விட்டு
அவன் பார்க்குறான், யாரை பார்க்குறான்னு கேட்டால் முக்குலத்தோர் தான் ஒற்றுமை இல்லையே, அது அவனுக்கு தெரியுதுல. இப்போ அருந்ததியர், இப்போ
பசும்பொன் என்ன உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கான்னு கேட்குறாரு.
நம்முடைய திருமாவளவன் என்ன சொல்லுவான்னு கேட்டால் அண்ணேன்டுவான். நீங்கள் பாருங்கள், எடப்பாடி பழனிசாமியை சித்தப்பேன்டுவான், கொங்கு கவுண்டர் அந்த பக்கத்தில் விட மாட்டாங்கன்னு. ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால் தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் மக்கள் மத்தியில் ஒற்றுமையிலன்னு தெரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா அவன் பார்க்குறான், ஆட்சி இந்த அம்மா கொடுத்துட்டு போனாங்க, முக்குலத்தோர் கையில் தான் கொடுத்துட்டு போனாங்க. ஒன்றுக்கு ஒன்று அடித்து ஓபிஎஸ் தலைமையில் சசிகலா உருண்டு இன்றைக்கி அதிமுகவே ஒரு முக்குலத்தோர் கட்சின்றதை நாசம் பண்ணிட்டு தான் அவன் பார்க்குறான். இந்த கள்ளர் மறவர் அகமுடியர் மூணு பேரும் ஒன்று சேர மாட்டாங்கன்றதையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். களத்தில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். இப்போ தலைவர்கள் வந்து தலைவருடைய நினைவிடத்துக்கு போகிறது, அங்கே வந்து நம்முடைய தலைவருடைய மரியாதை தான் பேசிட்டு வரணும். ஆனால் இவன் தொடர்ச்சியாக வந்து இங்கே வந்து குடி சாதி பெருமைன்னு பேசுகிறான், சாதி பேரை போட்டுக்கிறலாம்னு சொல்கிறான். இதை பேசிட்டே வந்தவன் நீங்கள் அருந்ததியர் தப்பிக்க விட்டாங்க. அருந்ததி வந்து வந்தேரின்றதை தப்பிக்க விட்டுருக்காங்க, நாடு பூரா அடிச்சிருக்குனவனை விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த கட்டம் எங்கே வர்றான்னு கேட்டால், இமானுவேலுக்கு நீ போ, நான் வேணான்னு சொல்லலை, அவருடைய தியாகத்தை பேசு, சுதந்திர போராட்டத்துக்கு அவர் என்ன பாடுபட்டான்னு வரலாறை சொல்லு, தரவோடு பேசு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை, அவருடைய தியாகத்தை பேசிட்டு வா. ஆனால் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பள்ளத்திலிருந்து வந்தவன் தான் பள்ளர், களவாணித்தனம் தான் கள்ளர், மலையிலேருந்து வந்து மல்லர், இப்படி பேசிக்கிட்டு இருந்தானாக்க என்ன அர்த்தம்? இது வந்து அப்போ என்ன பண்ணுறேன், கலவரத்தை உருவாக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் சீமான, நீ சரியான ஆண்மகனாக இருந்தா, நீ ஆண்மகன் இல்லை, நான் உன்னைய கேட்குறேன்.
அது சரியில்லை சார்.
நான் இப்போ சவால் விட்றேன், அவர் எத்தனையோ சவால் விட்றாருல, இன்னைக்கு பேசிட்டேன், மாற்றி பேசிட்டேன். சோழர்கள் கள்ளர்கள் சேரர்கள், இவன் இப்போ என்ன நினைக்கிறான் தமிழ்நாட்டில் கேட்டால் பாண்டியர்கள் இப்படி.
மறவர்கள் பாண்டியர்கள்
இதே முந்தானத்தை என்ன பேசுனேன், என்னைக்காவது ஒரு பேச்சு பேச நின்றுருக்கானா பாருங்க. விநாயகர் சதுர்த்தியை கடுமையாக பேசுகிறான், கருப்பு சட்டையை போட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடாதுன்னுவான். அப்புறம் பார்த்தா எங்கள் முருகாப்பனுக்கு அவர் தான் அண்ணேன்னுவான். நீங்கள் எதிராக ஒன்று நின்றுடா, நீ இப்போ நேற்று பேசிட்ட பசும்பொண்ணு வந்து உங்களுக்கு பட்டா போட்டு வச்சிருக்கான்னு கேட்குற அளவுக்கு உனக்கு துணி வைக்கிறா வந்துச்சு, தூக்கி போட்டு மிதிச்சிருக்க வேணாம் அவனை. எஸ்ஐக்கு ராஜா மாதிரி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தயாராக்கணும். பசும்பொன் யாருக்கு பட்டா, உனக்கு பட்டா போட்டு வச்சிருக்கா? நான் கேட்குறேன், நீ வரலாறு பேசுகிறேன் வரலாறு பேசுறேன்னு சொல்லி ஜாதிய கலவரத்தை உருவாக்க பார்க்குற. நான் சீமானுக்கு சவால், நான் என்ன சவால்னு கேட்டால், கீழத்தூரில் கண்ணை கட்டி மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை சுட்டது யார் ஆட்சியில், யார் முதலமைச்சர்?
ஆட்சியிலன்னு கேட்குறீங்களா?
இந்த வரலாறு பேசு. நீ நான் என்ன சொல்கிறேன், வரலாறு பேசுனா நாங்கள் என்ன நினைக்கிறோம், எங்களை போன்ற திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், தலைவர்களுடைய நினைவிடத்துக்கு போனால் அவங்களுடைய மரியாதையை பேசணும், புகழை பேசணும்.
காங்கிரஸ் ஆட்சியில்
ஏற்கனவே இங்கே வந்து ஒரு பெரிய ரத்த காயம் ஏற்பட்டு காயங்கள் ஆறி அந்த இடத்துல வடு இருக்குது.
ஒன்று ஒன்று சேரக்கூடிய நேரம்.
வடு இருக்கு என்ன, நீ அந்த வடுவை குத்தி ரணமாக்க பார்க்குற, மீண்டும் காயமாக்க பார்க்குற. நாங்கள் அதை விரும்பலை. நான் சீமானுக்கு சுருக்கமாக சொல்லிக் உனக்கு புரியும். முதலூர் கலவரம் யாரால் ஏற்பட்டது? சீமான் பகிரங்கமாக பேச தயாரா? நான் பேச தயார். நீ பேசுவியா? வரலாறு பேசுறீல்ல. இமானுவேலுடைய கொலை நடந்தது சரியா தவறா? யாரால் நடைபெற்றது? யார் குற்றவாளி? muthuramalinga devar குற்றவாளியா இல்லையா? பேசு பார்ப்போம். உசிலம்பட்டிக்கு போகிறது மூக்கையா தேவர் எங்கள் தாத்தான்றது சரி, அந்த தாத்தா நாட்டுக்கு செஞ்ச தியாகத்தை பேசு. அதை பேச மாட்டான். அங்கே போயிட்டு என்ன பேசுகிறான்? பெரியார் வந்து சொத்துக்கள்லாம் வச்சு கல்யாணம் முடித்தார், muthuramalinga devar வந்து சொத்துக்களை நாட்டுக்கு அர்ப்பணிச்சார். வரலாறை பேசுவோம். இப்போ நாங்கள் காமராஜுடைய தியாகத்தை பேசுவோம். எங்கே பேசுகிறோம்? உசிலம்பட்டிலையும் பேசுகிறேன், விருதுநகர்லையும் பேசுகிறேன், ராமநாதபுரத்துலையும் பேசுகிறேன், பசும்பொன்லையும் பேசுகிறேன். பச்சை தமிழர் காமராஜர் தான் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை அழித்து ஒழித்து 5000 பள்ளிக்கூடங்களை ராஜாஜி மூடினார். 15,000 பள்ளிக்கூடங்களை பச்சை தமிழர் காமராஜர் கொண்டு வந்தார். இதை நான் எல்லா ஊர்லேயும் பேசுகிறேன். நான் சீமானை கேட்குறேன், விருதுநகர்ல ஏன் நீ பேசு, இதை உசிலம்பட்டில் பேசு. முத்துராமலிங்கத்தருடைய தியாகத்தை விருதுநகரில் பேசணும், தூத்துக்குடியில் பேசணும், நாகர்கோவிலில் பேசணும். காமராஜர் அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு அன்னைக்கு ஒன்று பட்டதாரியாக இருக்கணும், இல்லை வரி கட்டணும். முத்துராமலிங்கத்தினுடைய ஆட்டுக்குட்டியை விற்று காமராஜரை தேர்தல் நிற்க வச்சார். இது வரலாறு. ஒரு முறை காமராஜரை கடத்திட்டு போயிட்டாங்க. விருதுநகரில் கூட்டம் போட்டு இந்த கூட்டம் முடிகிறதுக்குள்ள காமராஜரை கொண்டு வந்து விடாட்டின்னா விருதுநகர் தீ பிடிக்கும்னார் muthuramalinga devar. கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி காமராஜரை கொண்டு விட்டாங்க. இது வரலாறு. இந்த வரலாறை நீ உசிலம்பட்டில் விருதுநகரில் பேசணும். நாங்கள் எல்லா வரலாறு காமராஜருடைய புகழை பேசுவோம், வஉசியுடைய புகழை பேசணும், பெரியாருடைய சிந்தனையை பேசணும். ஏன்னா ஏற்கனவே இருக்க வந்து பெரிய ஒரு ரணகலை ஏற்பட்டிருக்கு முதுகுளத்தூரில். நீ வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பாண்டியர் யாருன்னு கேட்குறிய. இப்போ என்ன சொல்கிற கடைசிக்கு? பாண்டியர்னா பார்த்துக்குருமா பசும்பொன்னுன்ற.
ம்
நான் வந்து பசும்பொனுக்கு அனைத்து தலைவர்களும் வந்து தேவர்களுக்கு மரியாதை செய்ய வரவேற்கிறேன், வரக்கூடாதுன்னு சொல்ல விரும்பலை.
சரி,
ஆனால் நீ பாண்டியரை பார்த்துக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னா அப்போ முக்குளத்து இளைஞர்கள் உன்னை விடுவானா? பசும்பொன்னை கலவர பூமி ஆக்க பார்க்குற, பழைய கணக்கை நீ தீக்க பார்க்குற. என்னுடைய குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டால், ஓ சீமானுக்கு உள்ளூர வஞ்சகம், உள்ளூர எண்ணம், முதுகுளத்தூர் கலவரத்தின் வஞ்சகத்தை மீதியை தீர்க்கிறதுக்கு பசும்பொன்னை நீ கலவர பூமி ஆக்கமாக்குற.
என்ன என்ன சொல்றீங்க?
அரசு கவனமா இருங்க, உளவுத்துறை கவனமா இருங்க. முதுகுளத்தூர் கலவரத்தில் எங்க பாம்பு வெடிக்கும் அப்படின்னு நினைக்கிற, முதுகுளத்தூர்ல வைக்கலான்னு பார்க்குற. முதுகுளத்தூர்ல பெட்ரோல் பல்கில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைக்கலான்னு பார்க்குற. அதே பெட்ரோல் பல்க்கு அங்கே நீ மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைக்கலான்னு பார்க்குற, பசும்பொன்னில் கலவரத்தில் இருக்கலாம்னு பார்க்குற.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா நாங்க இந்த தடவை நாம் தமிழ் கட்சின்னு அதிகம் வருவோம்ன்றாரு பசும்பொன் பாண்டியன். வா பார்ப்போம்ன்றாரு.
நான் வர்றதை வரவேற்கிறேன்னு சொல்லிட்டேன். போய் வரலாற வரலாறா பேசு. முத்துராமலிங்க தேவர் இமானுவேல் கொலை வழக்கில் குற்றவாளிகள் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கார்.
இப்பயும் சில பேர் அவரை குற்றவாளின்னு சொல்கிறாங்க. அவர் இல்லை, நடந்த சம்பவம் வேறன்னு வரலாறு பேசு, உன்னால் பேச முடியும். நாங்கள் அதெல்லாம் சொல்லிட்டோம். ஒரு பெரிய ரத்த காயம் அவங்களுக்கு ஏற்பட்டு, காயங்கள் ஏற்பட்டு, இன்றைக்கு மறைக்கப்பட்டு அண்ணன் தம்பிகளாக சகோதரத்துவாக சமத்துவமாக திராவிட மாடல் ஆட்சியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீ என்ன நினைக்கிற? பழைய கணக்கு முதுகுளத்தூர் கலவரத்துக்கு யார் காரணம்? அந்த கணக்கு தீர்க்கிறதுக்கு நினைக்கிறியா? பாண்டியன்ற பேச்சு இப்போ தேவையா? இப்போ அவசியமா? அப்போ நீ யார் பாண்டியன் பார்த்துக்கிறோம்னா பார்த்துக்கிறோம் சீமானு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முக்குலத்து இளைஞர்கள் திரண்டு விட்டால் சீமானுடைய எலும்பு எண்ணப்படும். எழுதி வச்சு நீ திரட்ட நினைக்கிற. அப்போ கலவரம் எப்படி மாறும்? சீமான நாம் தமிழன்னு பார்க்க மாட்டான். நீ யார் கலவரத்தை துணுனியோ அந்த வம்சாவளியில் வந்தவன் பார்ப்பான். புரிஞ்சுக்கிட்டியா சீமான்?
அது சரியா சார்?
அதான் சரியா வரும். அப்போ அப்படிதான் கொண்டு போற நீ. ஆனால் இளைஞர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. என்னையை பொறுத்தவரை முக்குலத்தோர் இளைஞர்கள் muthuramalinga devar சொன்ன மாதிரி வீரன், அதே நேரத்தில் விவேகமாக இருக்கணும். இவன் பசும்பொண்ணில் இனிமே பசும்பொண்ணுக்கு யார் வரக்கூடாது, தடை உத்தரவு போடுறதுக்கு சதி பண்ணுறான். அவருடைய புகழ் நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. முத்துராமலிங்கத்துடைய புகழ் ஜெயந்தி விழாவில் கோடான கோடி முக்குலத்து இளைஞர்கள், முக்குலத்தோர் மக்கள் அவரை தெய்வமாகவே கருதி வர்றான். பால் குடம் எடுத்து வர்றான், அன்னதானம் நடக்குது, பல்வேறு நிகழ்ச்சி நடத்தி வர்றான். இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உள்வஞ்சகம், பழைய கணக்கு, பழைய பகையை சீமான் ரத்தம் துடிக்க நினைக்க, ரத்தம் குடிக்க நினைக்குது. அதான் உனக்கு ரத்தம் துடிக்குன்னு சொல்றேன். உனக்கு சாதி உணர்வு இருக்கு, எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நான் நினைக்கிறேன் நீயும் பலியாகக்கூடாது, முக்குலத்து இளைஞர்களும் பலியாகக்கூடாது. அங்கே அமைதி நிலவ வேணும். தமிழக அரசு சீமான் இந்த வருஷம் வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. மீறி வந்தால் பாண்டியர் உண்மையான பாண்டியர் யார் பார்ப்போம்னு சவால் விட்டுட்ட மன்னிப்புக்கள். இல்லாட்டினா பாண்டியர் யாருன்றதை காட்டியே தீருவான், காட்டியே தீருவாங்க. அது நீ செஞ்ச சவால், நீ தான் வம்புல மாட்டிருக்க.
சார் இல்லை, அப்படி மாறி மாறி சார், அப்படி மாறி மாறி பேசும்போது இது வன்முறைத்தனமாக கிடையாது.
தவளை தன் வாயால் கெடு. நான் வன்முறையை தூண்ட விரும்பலை. நான் சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறேன். நாங்கள் அனைவருடைய புகழை, கக்கனுடைய எளிமையை, அவருடைய தியாகத்தை போற்றுவேன். நாங்கள் அனைத்து மக்களுடைய சமூக நல்லிணக்கத்துக்கு போராடுறவன். ஆனால் நீ எங்கேயாவது இடத்துல மாட்டி தான் தீர்வ. பசும்பொன்னோடு, பசும்பொன் மண்ணோடு, தேவருடைய நினைவிடத்தோடு சீமானுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுரை எழுதப்படும். இதான் எனக்கு தெரிஞ்ச கதை. நீ இதை இந்த சவாலில் உறுதியாக நின்றா இப்பயே பல்ட்டி அடிச்சிட்டீங்க. நீ எதுலையும் பல்ட்டி அடிக்கிறவன், இப்பயே பல்ட்டி அடிக்கிற.
இப்போ மாறி பேசுகிறார், இப்போ மாறி பேசுகிறார்.
அப்போ நீ சொன்ன இல்லை பல்லர்கள் தான் பாண்டியர்கள் இல்லை, அது பொய்யா? அப்போ அவங்க விட மாட்டாங்க. உன்னை நாளைக்கு உனக்கு ரெண்டில் எங்கிட்ட உனக்கு மாட்ட போகிறப்ப ஒன்று நினைவிடத்துக்கு பாண்டியர்ன்றது யாருன்றது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இந்த கருத்து இப்போ சர்ச்சையான கருத்து அவசியமா? அப்போ உள் வஞ்சகம் என்ன? முதுகுளத்தூரில் இமானுவேல் பிரச்சனையோட சென்சிட்டிவாக பிரச்சனை, தேவர் நினைவிடம் சென்சிட்டிவாக இருக்குது. அதை போலீஸாரை போட்டு காவல்துறையை போட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை அமைதிப்படுத்திக்கிட்டு ஒரு சமூக நல்லிணக்கத்தை விரும்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள். நீ என்ன நினைக்கிற?
எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்ற பார்க்குற, நடக்காதுங்க, விடமாட்டான். எங்களை போன்ற மத நல்லிணக்கவாதிகள், சமூக ஒற்றுமை விரும்புவோர் விடமாட்டான். இன்னைக்கு ஆதிநாராயணன் வேகமாக இருக்கார், நம்ம எஸ்ஐ ராஜா தம்பி ரொம்ப வேகமாக இருக்கார்.
இல்லை, அவங்களுமே வந்து இதுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது சரி கிடையாது.
அவன் நீ பாண்டியன் பாப்பா பட்டா போட்டுக்க உனக்குன்னு கேட்டா பசும்பொன் அவனுக்கு தான்டா பட்டா போட்டிருக்கு. அனைவரும் விரும்புகிறாங்க, வரவேற்கிறாங்க, அது வேற. ஆனால் நீ வந்து பசும்பொன் தேவரை கொச்சைப்படுத்துகிற மாதிரி, பாண்டியர் யார்கிட்ட கொச்சைப்படுத்துகிற மாதிரி, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசிட்டு திரும்ப நீ வந்து மாற்றி பேசினா எப்படி ஒத்துக்கிற முடியும்?
இன்னைக்கு ராமத்தேவரும் கூட எங்களுக்கு தான் பட்டா இருக்குன்றதை காட்டிட்டாரு.
காட்டிட்டாரு. பசும்பொன் அவங்க தானே பட்டா இருக்காங்கல்ல. அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன் சீமானு கேட்டால், செருப்படி வாங்க போகிறேன். ஏற்கனவே பெண்களை பேசி விஜயலட்சுமியுடைய செருப்பால் அடிச்சுக்கிட்டு இருக்கு காணொலியில். நம்முடைய அருந்ததி இன மக்கள் செருப்பால் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வைக்கக்கூடாத இடத்துல வாயை வச்சுட்டேன். இது தேவையில்லாத இடம், மோசமான இடம். பசும்பொன்னை நீ தொட்டதுனால தீ பிடிச்சி எரிய போகுது. ஒன்று, அந்த பேச்சுக்கு மன்னிப்பு கேள். நான் யார் பாண்டியன் வாதத்துக்குள்ளே வர விரும்பலை. அது ஆராய்ச்சி, வரலாறு, வரலாறு பேசு, வரலாறு சான்று இருக்குது. நீ என்ன நினைக்கிற? இதுவா ஜாதிவா பேசிய திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், பொதுவுடைமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் ஏன் அதுக்குள்ளே வரமாட்டேன்றோம்? இங்கே அனைத்து சாதி தலைவர்களையும், இவங்களாம் சாதி தலைவர் கிடையாது. காமராஜரோ தேவரோ வஉசியோ ஜாதி தலைவர் கிடையாது. அம்பேத்கர்லாம் இவங்களாம் ஜாதி தலைவர் உருவாக்கி கலவரத்தை உருவாக்குறான். அந்த கலவரத்தை சீமான் பகிரங்கமாக இன்றைக்கு முக்குலத்தோர் மக்களை இழிவுபடுத்துகின்ற நோக்கத்தோடு, இந்த பட்டா உங்களுக்கு சொந்தமா, பசும்பொன் உங்களுக்கு சொந்தமா, சந்திப்போம் சொல்றியே, சந்திக்கிறதுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கா? மதுரையை விட்டு திரும்ப முடியுமா நீ? மதுரைக்கே வர, மதுரையை விட்டு பசும்பொன்னுக்கு வர முடியுமா நீ? தப்பிச்சு போக முடியுமாடா? திருட்டு பேலை தண்ணி அடிச்சு விட்டு எதையும் பேசுறது அப்படி இல்லாமல் பிசுறு பூரா வெள்ளைக்காட்சியாக பார்க்குறானா. இவர் வந்து இந்த கருப்பச்சியாக இருக்கான் அவன் கட்சியில், பிசுறுன்றான் அந்த அம்மா பாவத்தை. அப்புறம் நான் பிசுறுன்னு சொல்லுவேன், மசுருன்னு சொல்லுவேன். முக்குலத்தோர் வந்து ஒத்துக்குருவானா? கள்ளர் யாருன்னு கேட்குற, சோழனா கள்ளர்னு கேட்குற, கேட்டால் இப்போ மாற்றி பேசுகிற. அதனால் நீ விளையாடாத இடத்துல விளையாட கை வைக்காத, எச்சரிக்கை. சீமானுக்கு வந்து முக்குலத்தோர் இளைஞர்கள் சரியான பாடத்தை புகட்டுவதற்கு தயாராகிட்டு இருக்காங்க. தென் மாவட்டத்தில் எரியும் நெருப்புக்கு வளையத்துக்கு மத்தியில் நீ வந்து திரும்பாத, திரும்ப முடியாது. அதனால் என்ன சொல்கிறேன், தமிழக அரசு உளவுத்துறைக்கு ஒன்று, இந்த ஆண்டு சீமான் வரக்கூடாதுன்னு சொல்லி எச்சரிச்சிருங்க. இல்லை சீமான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு திரும்ப பெற்றுக்கொள், பாண்டியன் என்று நான் பேசியது தவறு என்று திரும்ப பெற்றுக்கொள். இல்லையா உன்னை திரும்ப பெற வைக்கும் இந்த கூட்டம்.
இந்த கூட்டம் மோசமான கூட்டம், வீரமுட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு விவேகமாக இருக்கான். ஆனால் அந்த இசக்கி ராஜாவை பாராட்டுறேன், ஆதிநாராயணனை பாராட்டுறேன். மற்ற முக்குளத்து சிங்கம் பூரா அது பேர் வச்சுக்கிட்டு இருக்கா கூட நோட்டை போட்டு இப்பயே தேவர் ஜெயந்தி தீபாவளிக்கு வசூல் பண்ண போயிட்டீங்க போங்க. அப்படி இல்லாமல் வெக்கம் மானம் சூடு இருந்தால் உங்களுக்கு போய் 10.5% இடஒதுக்கீடை எந்த விதமான தரவும் இல்லாமல், 10.5% இடஒதுக்கீடை எந்த தரவும் இல்லாமல் ஆட்சியின் கடைசி நாள் கடைசி மணித்துளி முக்குலத்தோருக்கு எதிராக, இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கொண்டையங்கோட்டை மறவர் பிரமலைக்கள்ளருக்கு எதிராக கொண்டு வந்த எடப்பாடி அணி உண்ணாவிரதத்தை போய் வரிசையில் நின்று தேவர் படத்தை போட்டு ஆதரிக்கிற நீங்கள் எப்படி சீமானுடைய பேச்சு உணர்ச்சி வசப்படுவீங்க? 2 சீட்டு கிடைச்சா போதும், தேவர் பேரை சொல்லி வசூல் பண்ணால் போதும்னு ஒரு கூட்டம் கிடக்கு. மான ரோசமுள்ள எசக்கி ராஜா, ஆதிநாராயணன் போன்றவர்கள் பின்னால் கோடிக்கணக்கான இளைஞர்கள் தங்களை தியாகம் செய்ய காத்திருக்காங்கன்றதை சீமானுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன். நாங்கள் அதை வளர்க்க விரும்பலை. நான் ஒரு பெரியார் சிந்தனையாளர், நான் ஒரு அண்ணாவுடைய சிந்தனையாளர். இங்கே சமய நல்லிணக்கத்தை விரும்புகிறோம். அதனால் நீ பழைய கணக்கு வழக்கெல்லாம் நினச்சிக்கிட்டு அங்கே அது பகையை தீர்த்துன்னு நினச்சா இளைஞர்கள் விடமாட்டார்கள். எச்சரிக்கை விபரீதம். அதே மாதிரி தான் தம்பி நம்முடைய ஏஆர் பெருமாள், மறைந்த தலைவர், முத்துராமலிங்கத்தோடு இருந்த தலைவருடைய பையன், அவரும் பேசியிருக்கார். இன்னைக்கு அவர் பேச்சையும் பார்த்தேன். இப்படி 1 2 முக்குளத்து சிங்கங்கள் இருக்காங்க. அதனால் இவங்க வந்து பற்ற வைக்கிற நெருப்பு மோசமான நெருப்பு. அவங்க உணர்ச்சியை தூண்டுறாங்க. அது வரணும்ல, தான் ஆடணும் தான் தசையாடணும்ல. வா பசும்பொன்னுக்கு வா, நீயா நானான்னு பார்ப்போம்னு சொல்றதுக்கு துணிச்சல் எப்படி வந்துச்சு உனக்கு? அந்த துணிச்சலை முறியடிக்கிற கூட்டம் இங்கே இருக்குது. அதனால் இந்த 4 பேர் தேவர் ஜெயந்தியை கொண்டாடுவேன், வசூல் பண்ணுவேன், அவனை பார்த்துட்டு நீ முக்குலத்தோர் இடம் போடாத. சீட்டுக்காக போய் பல்லெழுத்து நிற்கிற முக்குளத்து தலைவர்களை பார்த்து இடம் போடாத. எஸ்ஐ ராஜா போன்றவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே, தென் தமிழகத்திலே ஆதிநாராயணன் போன்றவர்கள் இன்றைக்கு வளமாக பலமாக வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.